பிரித்தானியாவில் சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் தொழிலாளர்கள் விவகாரத்தில் அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக சட்டவிரோத தொழிலாளர்களை பணியில் அமர்த்தும் நிறுவனங்களுக்கு 60,000 பவுண்டுகள் வரை மிக கடுமையான அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கடுமையான அபராத நடவடிக்கையை தவிர்க்கும் நோக்கில் சட்டவிரோதமான முறையில் போலி ஆவணங்களை தயாரித்து தருவதாக கூறிய சட்ட உதவியாளர் ஒருவர் தற்போது உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டார். இந்த சம்பவம் பிரித்தானிய சட்டத்துறையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஹடர்ஸ்ஃபீல்ட் நகரில் இயங்கி வரும் வழக்கறிஞர் அலுவலகம் ஒன்றில் ஹோசைப் ஹுசைன் என்பவர் சட்ட உதவியாளராக பணியாற்றி வந்தார். இவர் ரகசிய புலனாய்வில் ஈடுபட்ட ஊடகவியலாளர் ஒருவரிடம் பேசுகையில் 3500 பவுண்டுகள் கட்டணத்தை பெற்றுக்கொண்டு வணிக ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட போலி ஆவணங்களை தயாரித்து தர முடியும் என கூறியது வெளிச்சத்திற்கு வந்தது. இந்த உரையாடல் அடங்கிய காணொலி ஒளிபரப்பப்பட்ட மறுநாளே சோஹைப் ஹுசைன் பணியாற்றிய RKS solicitors நிறுவனம் துரித நடவடிக்கை எடுத்தது. அவரை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ததுடன் நிறுவனம் சார்பாக காவல்துறையிடமும் அவர் மீது முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் தன் மீதான இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் சோஹைப் ஹுசைன் முற்றிலுமாக மறுத்துள்ளார்.